Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த யோனாவுடைய கதாபாத்திரத்தின் மூலமாக அநேக காரியங்களை எனக்கு சொல்லி கொடுத்தார். அவைகளை ஆண்டவர் உங்களிடத்துல சொல்ல சொன்னார். ஸோ அந்த வார்த்தைகளுக்கு நேரா நம்ம போகலாம். யோனா 3ஆம் அதிகாரத்துல 8, 9, 10. மனுஷரும் மிருகங்களும் ரட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கையில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூற சொன்னான். அப்பொழுது தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து. இன்றைக்கு அதுக்கு அடுத்த வார்த்தையை பாருங்க. நாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். இந்த காரியத்தை ஆண்டவர் என்னிடத்துல பேசுனது என்னன்னா, ஒரு ராஜா ஆண்டவர் நினிவேயை கவிழ்க்க போகிறார் என்று யோனாவின் மூலமாக பேசின அந்த ஒரு வார்த்தை கேட்கிறார். ஜனங்கள் ரட்டிலே உட்கார்ந்து இருக்கிறதே அவர் அறிந்து கொள்கிறார். உடனே ராஜா ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறார். என்ன பிறப்பிக்கிறார்? அவனவன் தன் தன் பொல்லாத வழியும் தன் கையில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள். ஒரு நாள் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும், மனுஷன்ல இருந்து மிருக ஜீவன் வரைக்கும், குழந்தைகள் வரைக்கும் இந்த உண்ணாம உபவாசம் இருந்து அவனவன் தன் தன் சொந்த பொல்லாத, அதாவது தான் செய்த பொல்லாத வழியையும் தன் கையில் உள்ள கொடுமையையும் விட்டு திரும்ப கடவர்கள் என்று ஒரு ஆணையை பிறப்பிக்கிறான். அவர்களும் அப்படியே செய்தார்கள். கர்த்தர் அவர்களை நினைத்து மனஸ்தாபப்பட்டு தீங்கை வர ஒட்டாமல் இருந்தார். ஒரு ராஜாக்கு தெரிந்த ஒரு அறிவு, ராஜாக்கு நல்லா தெரிஞ்சது தன்னுடைய நகரம் கவிழ்க்கப்படுகிறதுக்கு என்ன காரணம்? தான் கையில் இருக்கிற தான் அவரவர் நடந்த செய்த வாழ்ந்த பொல்லாத வழி, தம் கையினாலே செய்த கொடுமைகள் தான் இதற்கு காரணம் என்று அவன் அறிந்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து கூட சொல்றாரு, நம்மளுடைய வாழ்க்கை ஒருவேளை நல்லா இருந்த வாழ்க்கை தலைகீழா இருக்குதா? நல்லாதான் இருந்துங்க, நல்லாதான் என் ஃபேமிலி, இது யார் கண்ணு பட்டுச்சோ தெரியலங்க, என் ஃபேமிலி ஒண்ணு இல்லாம போயிடுச்சு, இருக்க அட்ரஸே இல்லை, சொந்த வீட்டுல இருந்தோம், இப்ப அந்த சொந்த வீடுன்ற வார்த்தை கூட இல்லை, ஒரு வாடகை வீட்டுல இருக்கோம், வாடகையை கட்டக்கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்துதான் சொல்றாரு. ஒரு ராஜாக்கு இருந்த ஒரு வெளிச்சம் நமக்கும் தேவை. நம்மளுடைய கை எப்படிப்பட்ட காரியங்களை செஞ்சுட்டு இருக்கு, நம்மளுடைய கால் என்ன மாதிரி வழியில போயிட்டு இருக்கு. அந்த ராஜா சொல்றாரு, அவரவர் தம் தம் பொல்லாத வழி.
தம் தம் கையினால செய்த கொடுமைகளை விட்டு திரும்ப கடவர்கள். ஒரு நாள் எல்லாவற்றையும் ஒடுக்கி அவர்கள் கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்தார்கள் ரட்டு உடுத்தி கொண்டு, மனுஷங்க முதல் மிருகங்கள் வரைக்கும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நம்ம பிரச்சனையின் போது நம்மளுக்கு எதிராய் வார்த்தைகள் வரும்போது அழுது கொண்டு முடங்கி கொண்டு படுக்கையில படுத்துக்கொண்டு ஜெபிக்காம வேதம் வாசிக்காம ஆண்டவரை குறை சொல்லி கொண்டு நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுடைய கண்கள் திறக்கப்படணும்னு சொல்றாரு, நம்மளுடைய செவிகள் திறக்கப்படணும்னு சொல்றாரு. நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, நம்மள நம்ம தாழ்த்தணும் கர்த்தருடைய பாதத்துல. நினிவே ராஜாவும் ஜனங்களும் மிருகங்கள் ஜீவன்களும் கர்த்தருடைய பாதத்துல ரட்டுடுத்தி கொண்டு உபவாசம் விட்டு அழுது ஆண்டவருடைய பாதத்துல தன்னை தாழ்த்தினார்கள். கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று வசனம் சொல்கிறது. முதலாவது நம்மளை தாழ்த்தணும். ஆண்டவருடைய வார்த்தை ஏதாவது நெகட்டிவா வந்ததுன்னா முதலாவது தாழ்த்துங்க. நம்ம என்ன தப்பு செய்யறோம், நம்ம கால் என்ன வழியில போகுது, நம்ம கை என்ன தவறுகளை செய்து என்ன கொடுமைகளை செய்துட்டு இருக்குது, அதை நம்ம உணர்ந்து கொள்ளலாம். நம்மளை தாழ்த்துவோம் கர்த்தருடைய பாதத்துல. ஆண்டவரே எங்களை நீங்க மன்னிங்க சொல்லி அவருடைய பாதத்துல உட்காரும்போது நமக்கு எதிராக இருக்கிற தீவினை நினைத்து கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு அதை கர்த்தர் மாற்ற வல்ல தேவனாயிருக்கிறார். நினிவே நகரத்துக்கு ஆண்டவர் விமோச்சனத்தை கொடுத்தது உண்மையானால், நினிவே நகரத்துக்கு ஆண்டவர் ஒரு ரட்சிப்பை கொடுத்தது உண்மையானால், இன்றைக்கு அவருடைய பாதத்துல நம்மளை அடக்கி அவருடைய பாதத்துல உட்கார்ந்து உபவாசம் விட்டு, ஆண்டவரே என்னுடைய வழியை மாற்றுகிறேன், ஆண்டவரே என் கையின் கிரியைகளை நான் மாற்றுகிறேன், என் வாயின் வார்த்தைகளை மாற்றுகிறேன், என் பார்வைகளை மாற்றுகிறேன் என்று கர்த்தரிடத்துல நம்மளை அடக்கி அவருடைய பாதத்துல உட்காரும்போது கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு நம்மை அவர் ரட்சிக்க வல்ல தேவனா இருக்கிறார். இன்றைக்கு அவருடைய பாதத்துல நம்ம விழலாமா? என்ன தவறான சூழ்நிலையில தவறான நிலைமையில எங்கேயோ இருந்த நம்ம ஒண்ணுமே இல்லாம இருக்கிறோம், அட்ரஸே இல்லாம இருக்கிறோம்னு நினைச்சு அழுதுட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா தான் வருது. அவருடைய பாதத்துல உட்காரும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையை துளிர்க்க செய்வார். அவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, செயல்களினால நடத்தைகளினால அநேக கொடுமைகளையும் தவறான பாதைகளையும் வழிகளையும் நாங்கள் தேர்ந்தெடுத்தது உண்டு. கண்களினால தவறான காரியங்களை பார்த்தது உண்டு. ஆண்டவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகளில தவறான வார்த்தைகளை பேசினது உண்டு. ஆண்டவரே, எங்களை தரம் மட்டும் தாழ்த்தணும் ஆண்டவரே, தரம் மட்டும் தாழ்த்தணும் ஆண்டவரே. உம்மை அறியாத ஒரு ராஜா துருத்தி கொண்டு தன்னுடைய காரியங்களை விட்டு திரும்பும் போது என் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது உண்மையானால் ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் ஓங்கி இருக்கிற உடைய கரத்தை ஆண்டவரே என் கர்த்தர் ஒரு விசை நினைத்து பாருங்க ஆண்டவரே. அப்பா, எங்களை நீங்க மன்னிங்க, எங்களை நீங்க மன்னிங்க, எங்களுடைய சொற்களை மன்னிங்க, எங்களுடைய செயலை மன்னிங்க, எங்களுடைய நடக்கையை மன்னிங்க, எங்களுடைய சிந்தனைகளை மன்னிங்க, எங்களை நீங்க மாற்றுங்க இயேசுவே, மாற்றுங்க ஆண்டவரே.
அப்பா எங்களை நாங்க மாற்றிக்கொள்ள கிருபை செய்யுங்க. எங்களை அடக்கி உங்களுடைய பாதத்துல உட்காரணும் ஆண்டவரே. அதை விட்டு வீண் வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறவர்களா நாங்கள் இல்லாதபடிக்கு எங்களை உங்களுடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறவர்களை, பலியை கொடுக்கிறவர்களா எங்களை ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. என் கர்த்தர் என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய கண்ணீரை துடைத்து என் கர்த்தர் நீர் பதிலை கொடுக்க வல்ல தேவன், அவங்களுடைய வாழ்க்கை உயர்த்த வல்ல தேவன் ஆண்டவரே. அவர்களுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை மகத்துவம் உள்ளதாய் நீர் மாற்றுகிற தேவன் என்பதை ஆண்டவரே நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் மாற்றுங்க, மாற்றுங்க, மாற்றுங்க. இந்த இரவில் ஆண்டவரே எங்களுடைய ஜெபத்துக்கு நீர் நிச்சயமாகவே பதிலை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை நீங்க மாற்றி கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. சூழ்நிலையை ஆண்டவரே தலைகீழா இருக்கிற சூழ்நிலைகளை நீர் மாற்றி கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய சிந்தைகளையும் எங்களுடைய செயல்களையும் நடக்கைகளையும் நீங்க மாற்றி கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா நீர் எங்களோடு இருங்க. காலை எழுந்து கொள்ளும்போது சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு நாங்கள் எழுந்து கொள்ள கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.